வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், பலராமருக்கும் கர்ணனுக்கும் நடந்த மகா யுத்தத்தை பற்றி முழுமையாக காண இருக்கின்றோம். நீங்கள் நினைக்கலாம், பலராமருக்கும் கர்ணனுக்கும் போர் எப்படி வந்தது, யார் வெற்றி பெற்றார்கள் என்று. இது புனையப்பட்ட கதையோ அல்லது கற்பனை கதையோ கிடையாது. கர்ணனின் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை மையமாக வைத்து சொல்லப்பட்ட புராணமாகும். மேலும் பலராமருக்கும் கர்ணனுக்கும் எவ்வாறு போர் வந்தது, எப்படி வந்தது என்பதனை முழுமையாக இந்த பதிவில் காண்போம். இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் முழுமையாக பார்க்கவும், ஸ்கிப் செய்யாமல் பார்க்கவும். அவ்வாறு செய்தால் நீங்கள் krishna இன் அருளை பெற முடியும். இந்த பதிவு யாதெனின், பாண்டவர்கள் ஐவரையும் வனவாசத்திற்கு அனுப்பினான் துரியோதனன். மேலும் சகுனியின் சதி திட்டத்திற்கு இணங்கி. எனவே துரியோதனன் பாண்டவர்கள் ஐவரையும் வனவாசத்திற்கு அனுப்பிய பிறகு அவர்கள் வனவாசத்தை முடித்து வரும்பொழுது நாம் அனைத்து பாரத தேசத்தையும் கைப்பற்றிவிட வேண்டும் என்று எண்ணினான் துரியோதனன். அது சகுனியின் சதி திட்டத்தில் ஒன்று. எனவே கர்ணன் துரியோதனனின் ஆணைக்கு இணங்கி கர்ணன் திக்விஜயம் மேற்கொள்ள தயாரானான். அப்பொழுது சகுனி ஒன்று உரைத்தார். நாம் துவாரகையை முதலில் கைப்பற்றிவிட வேண்டும் என்று எண்ணினார். அப்பொழுது துவாரகை வேண்டாம் காந்தார அரசே, நான் முதலில் பாஞ்சாலத்தை குறிவைத்துள்ளேன். எனவே துருபத மகாராஜா திரௌபதியின் அவமானத்திற்கு பழி தீர்க்க இங்கு வருவார். அதற்கு முன் நாம் அவரை சிறைப்பிடிக்க வேண்டும். அவர் ராஜ்யத்தை நம் குடைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணினான் கர்ணன். அப்பொழுது அஸ்தினாபுரத்துடைய அனைத்து சேனைகளும் பாஞ்சாலத்தை நோக்கி புறப்பட்டன போருக்காக. போரில் கர்ணன் வெற்றி பெற்றான். மேலும் துருபத மகாராஜா, திருஷ்டத்யும்னன், சிகண்டினி, சத்யஜித், அதாவது துருபத மகாராஜாவின் இளைய சகோதரர், மேலும் அவர்களின் புதல்வனான யுத்தமௌஜன், யூதனன் போன்றவர்களை வெற்றி பெற்றுவிட்டு பாஞ்சால தேசத்தை கைப்பற்றி விட்டான். அஸ்தினாபுரத்தோடு இணைத்தான். பிறகு 12 ஆண்டுகள் கழிந்தன. அகண்ட பாரத தேசத்தையும் கைப்பற்றி விட்டான் கர்ணன். அனைத்து ராஜ்யத்தையும் கைப்பற்றி விட்டான் கர்ணன். மேலும் அவனுக்கு வெற்றி மேல் வெற்றி வாகை சூடியது. அனைத்து நாட்டு மன்னர்களையும் வெற்றி கொண்டு அனைத்து நாட்டு நண்பர்கள், மேலும் அனைத்து நாட்டு மன்னர்களை தன் தோழனாக்கி கொண்டு அனைவரையும் தன் குடைக்குள் இணைத்தான். மேலும் துரியோதனன் காலில் சமர்ப்பித்தான் அனைத்து மகுடங்களையும். உதாரணமாக வங்கம், கலிங்கம், சேதி, மகதம், மேலும் பல்வேறு ராஜ்யங்களை அஸ்தினாபுரத்தோடு இணைத்தான் கர்ணன். இறுதியாக தன் மகனை காப்பாற்றுவதற்காக இந்திர பகவான் ஒரு திட்டம் தீட்டினார். அதாவது அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காக. போரில் அர்ஜுனன் வெற்றி பெற வேண்டும். மேலும் இங்கு கர்ணன் வெற்றிக்கு மேல் வெற்றி வாகை சூடி கொண்டு இருக்கின்றான். ஆனால் எனது மகனான அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்திற்காக கடும் தவம் புரிந்து கொண்டு இருக்கின்றான். அவனுக்கு ஈசன் அருள் புரியவில்லை. எனவே இந்த கர்ணனை வீழ்த்த ஏதாவது ஒரு திட்டம் தீட்டி வேண்டும் என்று எண்ணினார் இந்திர பகவான். இந்திர பகவானே சற்று ஆச்சரியப்பட்டார். பல்வேறு தடைகள் வந்தாலும் அதனை உடைத்து விட்டு கொண்டு இந்த கர்ணன் முன்னேறி சென்று கொண்டே இருக்கின்றான். மேலும் நாம் எதுவும் செய்யாத வண்ணம் சூரிய பகவானும் நம்மை கட்டுப்படுத்தி விட்டார். எனவே நாம் நேரடியாக எதுவும் செய்ய முடியாது என்று உணர்ந்த இந்திர பகவான் துவாரகைக்கு புறப்பட்டார். அப்பொழுது krishna மற்றும் பலராமரை சந்தித்து, உங்களின் தெய்வீக பசுவான நந்தினியை என்னிடம் கொடுத்து விடுங்கள், அதை நான் சொர்க்கலோகம் எடுத்து செல்கிறேன் என்று உரைத்தார் இந்திர பகவான். மேலும் நந்தினிக்கு ஆபத்து உள்ளது, நந்தினி என்ற பசுக்கு ஆபத்து உள்ளது என்று எண்ணிய இந்திர பகவான் krishna மற்றும் பலராமரை சந்தித்து, அதை நான் சொர்க்கலோகம் எடுத்து செல்கிறேன், மேலும் அது தீயவர்கள் மீது அல்லது பல சூழ்ச்சிக்காரர்கள் கையில் சிக்கிவிட்டால் அதன் மகத்துவம் பறிபோய்விடும் என்று எண்ணினார். அதற்காகவே நான் அதை எடுத்து சென்று போய்விடுகிறேன் என்று உரைத்தார் இந்திரன். அதற்கு பலராமர் உரைத்தார், இங்கே பாருங்கள் இந்திர பகவானே, நானும் krishna ரும் துவாரகையின் மன்னர்கள் ஆவோம். எங்களை மீறி அந்த பசுவை யார் எடுத்து செல்வார்கள்? நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்றார். அதற்கு கர்ணன் என்ற மாவீரன் இருக்கின்றான். அவன் உங்கள் மீது தாக்குதல் நடத்தினாலோ அல்லது துவாரகைக்கு அறைகோல் விடுத்தாலோ நீங்கள் என்ன செய்வீர்கள் பலராமரே என்று சிந்தித்து பாருங்கள் என்று உரைத்தார் இந்திரர். அதற்கு பலராமர் உரைத்தார், துரியோதனன் என் பிரியமிகு சீடன் ஆவான். மேலும் துரியோதனனின் ஆணைக்கிணங்கிதான் கர்ணன் போர் புரிகின்றான். எனவே கர்ணன் எங்களை எதிர்கொள்ள மாட்டான். மேலும் கர்ணன் எங்களை எதிர்கொள்ள விருப்பமும் படமாட்டான் என்று உரைத்தார். இறுதியாக பாண்டவர்கள் செய்தது நியாயம் அல்ல. மனைவியை சூதாட வைப்பது சத்திரிய தர்மம் கிடையாது. மேலும் தன் தம்பிகளையும் தன் நாட்டையும் அடகு வைக்கும் தகுதியும் தர்மனுக்கு கிடையாது. சூடாத தெரிந்தும் தோற்று போவோம் என்று நினைத்த தர்மன் இது மிகப்பெரிய தவறுதான். தர்மன் செய்தது தவறுதான். மேலும் தர்மன் தான் தர்மவானாக இருக்க வேண்டும். தான் தர்மத்திற்காக எதையும் துறக்க தயாராக இருப்பவன் ஒரு நல்ல மனிதன் கிடையாது என்று உரைத்தார் பலராமர். நீங்களே கூறுங்கள் நண்பர்களே, உங்களுக்கு யார் மீது தவறு இருக்கிறது என்று? தர்மன் மீதா அல்லது சகுனியின் மீதா? பாண்டவர்கள் மீது தவறு இருப்பதாக உணர்ந்த பலராமர் அமைதியாக இருந்தார். மேலும் துரியோதனன் செய்தது மிகப்பெரிய பாவம்தான், அதில் என்ற மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவன் என் பிரியமிகு சீடன் ஆவான். மேலும் அதன் பொருள் யாதெனின், தர்மன் என்பவன் சூதாட்டத்திற்கு தகுதியற்றவன். மேலும் அவனுக்கு அந்த சூதாட்டம் ஆட தெரியாது. ஆனால் அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் அவன் சூதாட தயாரானான். அவன் செய்ததுதான் மிகப்பெரிய தவறாகும். மேலும் சூதாட்டத்திற்கு தோற்றுப்போன தர்மன் தன் தம்பிகளையும் அடகு வைத்தான், தன் நாட்டையும் அடகு வைத்து தோற்று போனான். ஆனால் அப்பொழுது பாண்டவர்கள் ஏன் மௌனம் சாதித்தார்கள்? அண்ணனின் ஆணையை மீறி கூட அவர்களை காப்பாற்றியிருக்கலாமே. ஆனால் மேலும் krishna அவர்களை காப்பாற்றிவிட்டார் திரௌபதியை. நேரடியாக கிடையாது, மறைமுகமாகவே. அதனால்தான் நான் ஒன்றும் நினைத்து பார்க்கவில்லை அதை பற்றி. அனைத்து விஷயத்தையும் சிந்தித்து பாருங்கள் இந்திர பகவானே என்று பலராமர் உரைத்தார். நீங்களும் சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே, இந்த கருத்தில் உள்ள நன்மை மற்றும் தீமையினை. எனவே இந்திர பகவானின் சூழ்ச்சியானது அங்கு பலிக்கவில்லை துவாரகையில். அப்பொழுது ஒரு ஆலோசனை உரைத்தார் இந்திர பகவான். எனவே பலராமரே, தாங்கள் அஸ்தினாபுரத்தின் மீது தாக்குதல் நடத்த தயாராக இருக்கிறீர்களா இல்லையா? அஸ்தினாபுரம் படையானது உங்கள் துவாரகையை நோக்கி புறப்பட்டாலோ அல்லது யார் மீது தாக்குதல் நடத்தினாலோ உங்களுக்கு அறைகோல் விடுத்தாலோ நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று உரைத்தார் இந்திரர். எனவே பலராமரே, நீங்கள் ஒரு அஸ்வமேத யாகத்தை ஒன்று நடத்துங்கள். அவ்வாறு நீங்கள் நடத்தினால் அப்பொழுது அஸ்தினாபுரத்தின் லட்சணமும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் உங்கள் மீது மரியாதை வைத்திருந்தால் அவர்கள் அதை எதிர்கொள்ள மாட்டார்கள். மேலும் அந்த அஸ்தினாபுரத்தின் படை வீரர்கள் உங்களை தாக்க மாட்டார்கள். மேலும் உங்கள் குதிரையையும் சிறைபிடிக்க மாட்டார்கள். அவ்வாறு செய்யாவிட்டால் நீங்கள் அவர்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அஸ்தினாபுரத்திற்கும் உங்களுக்கும் பகைதான் ஆகும். எனவே பலராமரை, நீங்கள் ஒரு அசுமேத யாகத்தை நடத்துங்கள். அப்பொழுது தெரியும் கர்ணன் அறைகோலை ஏற்பானா இல்லையா என்று, துரியோதனன் உங்கள் சீடனா இல்லையா என்று. அப்பொழுது கோபம் கொண்ட பலராமர், இங்கே பாருங்கள் இந்திர பகவானே, நான் ஒரு அஸ்வமேத யாகத்தை நடத்த இருக்கின்றேன். அந்த யாகத்தில் உருவாகின்ற அஸ்வத்தை, அதாவது குதிரையினை நான் இந்த அகண்ட பாரத தேசத்தை முழுவதையும் சுற்ற வைப்பேன். அதில் நான் தான் வெற்றி பெறுவேன். எனவே அஸ்தினாபுரம் என் மீது மரியாதை வைத்து இருக்கும் மேலும் உங்கள் கூற்று தவறாகும். எனவே அவர்கள் என்னை எதிர்கொள்ள மாட்டார்கள். கர்ணன் என்னை எதிர்க்க மாட்டான். அவ்வாறு நீங்கள் கூறிய கூற்று தவறாகிவிடும். எனவே உங்கள் எண்ணம் தவறென்று நான் உரைக்க வைக்கிறேன் என்று உரைத்தார் பலராமர். அப்பொழுது பலராமர் அந்த அஸ்வமேத யாகத்தை நடத்தி அந்த குதிரையை அகண்ட பாரத தேசத்தையும் முழுவதையும் சுற்ற வைத்தார். அப்பொழுது அந்த குதிரைக்கு காவலாக பல்வேறு வீரர்கள் இருந்தார்கள். அதாவது நாராயண சேனி வீரர்கள். அவர்கள் எச்சரித்துக் கொண்டே வந்தார்கள். இங்கே பாருங்கள் வீரர்களே, இது ஒரு அஸ்வமேத யாகத்தின் குதிரையாகும். மேலும் இந்த அஸ்வமேத யாகம் கிருஷ்ணன் மற்றும் பலராமரால் நடத்தப்படுகிறது. இந்த குதிரையை நீங்கள் சிறைப்பிடித்தாலோ அல்லது தடுத்து நிறுத்தினாலோ கிருஷ்ணன் மற்றும் பலராமரின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். எனவே நீங்கள் அனைவரும் வழியை விட்டு விலகி நில்லுங்கள். அப்பொழுது அந்த குதிரையானது வேகமாக ஓடி சென்று அஸ்தினாபுரத்தின் நுழைவு வாயிற்குள் நுழைந்தது. அப்பொழுது கர்ணன் அதை சிறைப்பிடித்து விட்டான். ஆச்சரியமாக அனைவரும் பார்த்தார்கள். அப்பொழுது அனைத்து வீரர்களும், நீங்கள் காலனுக்கு அறைகோல் விடுக்கிறீர்கள், அங்கதேசத்து அரசே, இந்த குதிரையை விட்டு விடுங்கள், இல்லை என்றால் பலராமரின் கோபத்திற்கு ஆளாவீர்கள் என்று அந்த வீரர்கள் எச்சரிக்கை விடுத்தார்கள் கர்ணனுக்கு. அப்பொழுது எச்சரிக்கை ஏற்றுக்கொள்ளாத கர்ணன் அறைகோல் விடுத்தார். மேலும் போருக்கு தயாரானார். மேலும் அகண்ட நாராயண சேனி அஸ்திரத்தை அழித்தார். மேலும் அந்த நாராயண சேனியின் வீரர்களை தாக்கினார். மேலும் நாராயண சேனியின் வீரர்களை அனைத்து அஸ்திரத்தையும் உடைத்து நிராயுதபாணி ஆக்கினார். எனவே கர்ணன் அந்த போரில் வெற்றி பெற்றார். அந்த குதிரையும் சிறைப்பிடித்து அஸ்தினாபுரத்திற்கு இழுத்துச் சென்றார். தன் நாராயண சேனியை தோற்கடித்த கர்ணன் தனக்கும் அறைகோல் விடுக்கிறானா என்று கோபம் கொண்ட பலராமர் கர்ணனை சந்திப்பதற்காக யுத்தகளம் பிரவேசித்தார். மேலும் பலராமருக்கு கிருஷ்ணரே தேர் ஓட்டியாக இருந்தார். தன் அண்ணனுக்கு தேரோட்டியாக கிருஷ்ணன் இருந்தார். எனவே அஸ்தினாபுரத்திற்கு நுழைவு வாயிலுக்கு கர்ணனும் துரியோதனனும் சகுனியும் இருந்தார்கள் பலராமரை எதிர்கொள்வதற்காக. எனவே தேரில் பலராமர் வீரமாக வந்தார். தன் கதாயுதத்தையும் எடுத்துக்கொண்டு, உலக்கையும் எடுத்துக்கொண்டு, தன் கலப்பையும் எடுத்துக்கொண்டு அவருக்கு தேரோட்டியாக karna பகவானே இருந்தார். அதாவது கிருஷ்ணரே இருந்தார். தன் தம்பி தேரோட்டி ஆக இருந்து தன் அண்ணனை வழிநடத்தி சென்றார். எனவே அஸ்தினாபுரத்திற்கு காவலாக கர்ணன் இருந்தார். கர்ணனும் பலராமரும் நேர் எதிராக சந்தித்தனர். அதாவது நேருக்கு நேராக மோதிக்கொள்ள தயாரானார்கள். அப்பொழுது பலராமர் கர்ணனை பார்த்து ஒன்று கூறினார். உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தால் எங்கள் அஸ்வமேத யாகத்தை நீ தடுத்து நிறுத்தியிருக்கிறாய் karna, இதற்கான தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்று எச்சரித்தார். ஆகவே அஸ்தினாபுரத்திற்கு அறைகூவலை விடுக்கிறேன் நான், என்னுடன் போர் புரியவா karna, மேலும் எங்கள் அஸ்வமேத யாகத்தை தடுத்து நிறுத்தினாய் நீ, மேலும் என்னுடனே நீ அறைகூவல் விடுக்கிறாய். இந்த பிரபஞ்சத்தையே எதிர்கொள்ளும் சக்தியானது என்னுள் இருக்கிறது, என் கலப்பைக்கும் அது இருக்கிறது. உன் சக்தியை நான் சோதித்து பார்க்கிறேன், வா என்று உரைத்தார். சற்றும் யோசிக்காமல் கர்ணன், உங்கள் அறைகோலை ஏற்கிறேன் பலராமரை, வாருங்கள் போர் செய்து பார்ப்போம், யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று கர்ணன் அறைகோல் விடுத்தான். பிறகு இருவரும் போர் புரிய தயாராக இருந்தார்கள். அப்பொழுது கர்ணன் என்ன கூறினார் என்றால், நான் நிச்சயமாக உங்களை வெற்றி பெற்று விடுவேன் பகவானே என்று உரைத்தான். முயற்சி செய்து பார் karna என்று அறைகோல் விடுத்தார் பலராமர். மேலும் தன் கலப்பையை எடுத்துக்கொண்டு ஒரு சுத்து சுத்தி பூமியில் அழுத்தினார், பூமியை தாக்கினார். அவர் கலப்பையை சுத்தி பூமியில் தாக்கிய போது பல விதமான நிலநடுக்கமே வந்துவிட்டது. அதாவது பூமியே அதிர்ந்து விட்டது. கர்ணனும் சற்று திகைத்து போனான், என்ன செய்வது என்று தெரியாமல். இறுதியாக தன் கலப்பையை எடுத்து கர்ணனை தாக்க முயற்சி செய்தார். கர்ணனை தாக்க தயாரானார். அப்பொழுது கர்ணன் தன் விஜய தனுஷை எடுத்துக்கொண்டு பலராமர் முன் நின்று சென்று, அப்பொழுது கிருஷ்ணன் அங்கு இருந்தார். எனவே கிருஷ்ணன் முன் சென்று அறைகோலை விடுத்து தன் விஜயதனுசை ஏந்தி இருவரின் கழுத்துக்கு குறி வைத்தான். சகுனியின் சதித்திட்டமானது பலித்து விட்டது. அவர் என்ன எண்ணினார் என்றால், கர்ணன் என்று பலராமர் மற்றும் கிருஷ்ணனை சிறைப்பிடித்து விடுவான், எனவே துவாரகை நம் அடிமையாகிவிடும், எனவே நாம் திட்டம் பலித்து விட்டது என்று உற்சாகத்துடன் இருந்தார் சகுனி. யாரும் எதிர்பார்க்காத வேளையில் கர்ணன் கழுத்திற்கு குறி வைத்து அஸ்திரத்தை செலுத்தினான். யாரும் எதிர்பார்க்காத வேளையில் அந்த அஸ்திரமானது மாலை ரூபமாக மாறி கிருஷ்ணன் மற்றும் பலராமர் கழுத்தில் மாலையாக சென்று விழுந்தது. அவருக்கு ஆசி வழங்கியது. அப்பொழுது கர்ணன் உரைத்தான், வணக்கம் பலராமரே, மேலும் வணக்கம் கிருஷ்ணரே என்று உரைத்தான். அப்பொழுது கர்ணன் ஒன்று கூறினார், பலராமரே, தாங்கள் தர்ம சிந்தனை உடைய மனிதராவீர்கள், மேலும் மனிதரில் முத்தமனாவீர்கள், மேலும் நீங்கள் உடல் பலத்திலும் சரி மன பலத்திலும் சரி உங்களை மிஞ்ச இந்த பிரபஞ்சத்தில் யாருமே கிடையாது. அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். எனவே என் மரியாதையை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று உரைத்தார். பலராமர் ஆச்சரியப்பட்டார். இது என்ன வகையான தாக்குதல் karna? என்னிடம் அறைகோல் விடுத்தாய், மேலும் எனக்கு எதிராக அஸ்திரத்தை உயர்த்தினாய், பிறகு எங்களுக்கு வணக்கம் செய்கிறாய், மேலும் எங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதையும் செய்கிறாய். இது என்ன வகையான தாக்குதல் karna என்று உரைத்தார். மேலும் பலராமரை, நான் உங்களுடன் அறைகோல் விடுக்கவும் மேலும் உங்களுடன் போர் செய்யவும் நான் விருப்பம் கொள்ளவில்லை. மாறாக உங்களுடன் நட்பு ரீதியாக உங்கள் துவாரகை எங்கள் அஸ்தினாபுரம் எப்பொழுதும் நட்பு ராஜ்யமாக இருக்க வேண்டும் என்றான் நான் எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன் பலராமரே. அதற்குதான் நான் இவ்வாறு செய்தேன், என் வீரத்தை வெளிப்படுத்துவதற்காகவே. மேலும் உங்களின் வீரர்களையும் நான் தாக்கியுள்ளேன், அவர்களை தாக்கவில்லை, நிராயுதபாணி மட்டும் ஆக்கிவிட்டேன். பலராமர் உரைத்தார், நீ என் பிரியமிகு சீடனின் நண்பனாவாய், மேலும் நான் உங்களுடன் எப்பொழுதும் நட்பு ரீதியாக தான் இருக்கிறேன். பிறகு ஏன் இவ்வாறு செய்தாய்? என் அஸ்வமேத யாகத்தை ஏன் தடுத்தினாய் karna? மேலும் என் குதிரையை ஏன் சிறைபிடித்தாய் என்று உரைத்தார். மேலும் பகவானே, நான் உங்கள் குதிரையை சிறைப்பிடிக்கவில்லை, மேலும் உங்கள் அஸ்வமேத யாகத்தை நான் தடுக்கவும் இல்லை. மாறாக உங்கள் துவாரகை மற்றும் உங்களை காப்பாற்றியுள்ளேன். காப்பாற்றினாய், எனக்கு குழப்பமாக உள்ளது, சற்று விலாவாரியாக கூறு karna என்று உரைத்தார். இங்கே பாருங்கள் பலராமர் அவர்களே, இந்த குதிரையானது சேதப்பட்டுள்ளது. அதாவது வலது காதில் ஒரு காயம் உள்ளது, அதாவது கிழிந்த நிலையில் உள்ளது. இவ்வாறு நீங்கள் இந்த காயப்பட்ட குதிரையை நீங்கள் அஸ்வமேத யாகத்திற்கு செலுத்தினால் அல்லது அதை வைத்து நீங்கள் யாகம் செய்தாலோ அந்த அஸ்வமேதம் யாகமானது வெற்றியை ஈட்டி தராது. மாறாக உங்களுக்கு சாபம்தான் வந்து சேரும், உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் துவாரகைக்கும். மேலும் இது இறைவனை அவமதிக்கும் செயலாகும். அதனால்தான் இந்த குதிரையை சிறைப்பிடித்தேன், தடுக்க வந்த வீரர்களை தடுத்து நிறுத்தினேன், அவர்களை நிராயுதபாணியாக்கினேன், மேலும் உங்களுக்கு யுத்தத்திற்கு அறைகோல் விடுத்தேன். சபாஷ் karna, உன் வீரத்தை நான் பாராட்டுகிறேன். உன்னைப் போல ஒரு வீரனும் கிடையாது, நேர்மையான மனிதனும் கிடையாது. எனவே நானும் கிருஷ்ணனும் உன்னுடன் எப்பொழுதும் நட்பு ரீதியாகத்தான் இருப்போம். நீ எங்கள் நண்பனும் ஆவாய். மேலும் போர் தொடங்குவதற்கு முன்னால் நீ என்னை வெற்றி பெற்று விட முடியும் என்று எண்ணினாய், அதை நிரூபித்து விட்டாய். எனவே நான் உன்னிடம் தோற்று போய்விட்டேன். மேலும் உனது அன்பினால் எங்கள் இருவரையும் நீ வெற்றி கண்டு விட்டாய் karna. இதை போல் பெரிய வீரர் யாரும் இந்த உலகத்திலே கிடையாது. நான் உன்னை வணங்கியே ஆக வேண்டும். மேலும் உனக்கு மரியாதை செய்கிறேன் karna என்று உரைத்தார் பலராமர். யுத்தம் தொடங்குவதற்கு முன்பு நான் உன்னை வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் உன் அன்பினால் எங்கள் இருவரையும் நீ வெற்றி பெற்று விட்டாய். உன்னை போல் வீரனே கிடையாது என்று பாராட்டி தள்ளினார் பலராமர் கர்ணனை பார்த்து. karna, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள், இப்பொழுதே கேள், நான் உனக்கு வரம் அளிக்க தயாராக உள்ளேன் என்று உரைத்தார் பலராமர். அதற்கு கர்ணன் சம்மதிக்கவில்லை. இங்கே பாருங்கள் பலராமர் அவர்களே, நீங்கள் எனக்கு வரம் அளிக்க வேண்டாம். எங்களுடன் எப்பொழுதும் நட்பு ரீதியாக பழக்கம் வைத்தால் மட்டுமே போதும். மேலும் எனது நண்பனான துரியோதனனுக்கு நீங்கள் வரம் அளியுங்கள், அவன் அதை ஏற்க தயாராக இருக்கின்றான். மேலும் அவனுக்கு நீங்கள் கதா யுத்த பயிற்சியை வழங்க வேண்டும். பொறுமையாக மேலும் நிதானமாக ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து பாடங்களையும் கற்றுத்தர வேண்டும். அவனை நீங்கள் சிறந்த வீரனாக தேற்றிவிடுங்கள் என்று உரைத்தார் கர்ணன். துரியோதனன் போரில் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசி வழங்குங்கள் என்று உரைத்தார் கர்ணன். எனவே karna, உனக்காக ஒரு வரம் நான் வழங்கினேன், அதை நீ துரியோதனனுக்கே வழங்கிவிட்டாய். உன்னை போல் வீரன் கிடையாது. மேலும் உனக்கு நான் ஒரு வாக்கு அளிக்கின்றேன். போரில் உனக்கு துணையாக நிற்பேன். உன் தரப்பில் நின்றுதான் நான் போர் புரிவேன் என்று உரைத்தார் பலராமர். எனவே கர்ணன் பலராமரை வெற்றி கண்டு விட்டார். தனது அம்பு மலையால் கிடையாது, அன்பின் மலையால். இதுவே இந்த கதையின் முடிவாகும். நண்பர்களே, மேலும் இந்த கதையில் குறிப்பிட்டுள்ள கருத்து என்னவென்றால் மக்களே, இதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வன்முறையால் என்றும் நிரந்தர வெற்றி என்பது பெற முடியாது. அன்பினால் மட்டுமே, அகிம்சையால் வழி மட்டுமே அனைத்தையும் நாம் வெற்றி பெற முடியும். மேலும் அனைத்து உலகத்தையும் வெற்றி கொள்ள முடியும். இதுவே உண்மை சத்தியம். மேலும் இயற்கையின் நியதியாகும். மேலும் உங்கள் கமெண்ட்டுகளை, கருத்துக்களை கமெண்டில் டைப் செய்யவும். உங்களுக்கு கர்ணன் பிடித்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். krishna ஐ பிடித்தால் லைக் செய்யவும். பலராமரை பிடித்தால் தொடர்ந்து எனக்கு ஆதரவு வழங்க வேண்டும். அனைத்தும் இறைவனின் ஆசியே, இறைவனின் அருளே, இறைவனால் மட்டுமே அனைத்தும் இயங்குகின்றது என்று உணர்பவர்கள் ஓம் நம சிவாய என்று கமெண்ட் செய்யவும். ஆல்வேஸ் ஃபாலோ the rules என்ற எண்ணம் கொண்டவர்கள் தர்மன் போன்ற தர்மவான்கள் ஆவார்கள். மேலும் apart from dharma and adharma always stay inside of loyalty என்ற எண்ணம் கொண்டவர்கள் மகாரதி கர்ணன் ஆவார். Always fight for justice to overcome dharma and break the rules and fight against adharma என்ற எண்ணம் கொண்டவர்கள் பரமாத்மாவான krishna ஆவார். To respect loyalty and warriors என்ற எண்ணம் கொண்டவர்கள் பலராமர் ஆவார். என் கருத்து என்னவென்றால், பலராமருக்கும் கர்ணனுக்கும் உண்மையில் போர் நடத்தியிருந்தால் யார் வெற்றி பெற்றிருப்பார் என்றால் சூரியன் புத்திரனான கர்ணன் வெற்றி பெற்றிருப்பார் என்று சொல்ல மாட்டேன். மேலும் சூரிய புத்திரனான கர்ணன் பிறக்கையிலே கவசத்தையும் குண்டலத்தையும் சூரியனின் அருளால் பெற்றார். மேலும் பிரம்மாஸ்திரம் மற்றும் பரசுராமரின் சீடரும் ஆவார். ஆனால் பலராமரோ ஆதிசேஷனின் மறு அவதாரம், 1000 தலை கொண்ட ஆதிசேஷனின் மறு அவதாரமும் விஷ்ணுவின் ஒரு அவதாரமாகவும் கருதப்படுகின்றார். அவர் மல்யுத்த பயிற்சியில் தேர்ச்சி பெற்றவர். மேலும் உலக பலசாலி ஆவார். இருவர்களுக்கும் இடையே போரானது நடைபெற்றால் கதாயுத்தத்தில் அல்லது மல்யுத்தத்தில் கர்ணன் சற்று பின்னடைவாகவும் பலராமரின் கை ஓங்கிதான் இருக்கும். வில்வித்தையில் இருவருக்கும் போர் வந்தால் கர்ணனின் கை ஓங்கியிருக்கும், பலராமரின் சற்று பின்னடைவாக தான் இருந்திருப்பார். எனவே இருவரும் சிறந்த வீரர்கள் தான். இருவரும் தர்ம சிந்தனை உடையவர்கள் தான். தர்ம சிந்தனை உடைய இரு வீரர்களும், இரு நல்ல மனிதர்களும், இரு உத்தம மனுஷன்களும் இருவரை இருவர் தாக்கிக் கொள்ள மாட்டார்கள். மேலும் நேருக்கு நேராக போர் செய்ய மாட்டார்கள். மேலும் மாறாக இருவரும் தங்களின் அன்பை வெளிப்படுத்துவார்கள். மேலும் இருவருக்கும் மரியாதையை வழங்குவார்கள். இதுவே உலக நியதியாகும். மேலும் இருவருக்கும் போர் நடக்க வாய்ப்பே இல்லை என்று தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கமெண்டை பகிரவும், உங்கள் கருத்துக்களையும் தெரியப்படுத்தவும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம். krishna ஐ நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் krishna ரே செய்வார். ஜெய் ஸ்ரீ krishna, ஜெய் ஸ்ரீராம். வன்முறையால் என்றும் வெற்றி கிடையாது. அகிம்சா ஒன்றே அனைத்தையும் வெற்றி பெற வல்லது. இதான் கதையின் முடிவாகும். நன்றி, வணக்கம்.